இன்றைக்கி நாம் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு குரு, சனி, ராகு, கேது பெயர்ச்சியினால் என்னென்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள், யோகங்கள்லாம் கிடைக்க போகின்றது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க போகிறோம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு எல்லாம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் சனி பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரைக்கும் லாபஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வாருங்க. ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்துவிட்டதுன்னு சொல்லலாங்க. ஏன் அப்படின்னா சனி பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது மிகப்பெரியதொரு அதிர்ஷ்டம் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு. ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சனி ஒருவரே யோகாதிபதி. ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஒன்பதுக்கும் பத்துக்கும் அதிபதி, தர்ம கர்மாதிபதி, ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதி பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான். பொதுவாக சனி பகவான் கோச்சாரத்தில் ராசிக்கு மூணு ஆறு பதினொன்றில் சஞ்சாரம் செய்யும்போது தான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அப்போது தற்போது பார்த்தீங்க அப்படின்னா பதினோராம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அதிர்ஷ்டங்களை வாரி வழங்க இருக்கின்றார். ராஜயோக பலன்களை கொடுக்க இருக்கின்றார் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான். சனி பார்த்து கொடுக்கக்கூடிய சொத்து அலை அழியா சொத்து. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். முப்பது நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, ஒன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
சனி பகவான் தனக்கே உரித்தான ஒரு இடத்துல, அதுவும் குரு பகவான் வீட்டில் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கின்றாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூனுக்குள்ளே ஒரு உயர்ந்த இடத்தை பிடிக்க முடியும் ரிஷபம் ராசிக்காரர்கள். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு யோகம் ஆரம்பித்து விட்டதுங்க, அதிர்ஷ்டம் ஆரம்பித்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க.
அப்போது இந்த சனி பகவானால் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டங்கள் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூனுக்குள்ளே வாழ்க்கையில் எப்படியாவது உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளை சனி பகவான் உங்களுக்கு கட்டாயமாக கொடுப்பார். அதே போல் சனி லாபஸ்தானத்துக்கு வந்த பிறகு லாபஸ்தானம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம், தன்னுடைய கஷ்டங்கள் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்படின்னா அது அந்த இடம். நம்மளுடைய ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம் அப்படின்னா அது பதினோராம் இடம் தாங்க. அப்போது பதினோராம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கின்றார் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு. அதுதான் முதல் தர யோகாதிபதி. அவர் லாபஸ்தானத்தை சஞ்சாரம் செய்யும்போது லாபத்துக்கு குறைவு அப்படிங்கிறது இருக்காது. உங்களுடைய ஒரு பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக நீங்கிடும். உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் கஷ்டம் அப்படிங்கிறது இருக்காதுங்க ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு. அதே போல் அந்த பதினோராம் இடத்துல சனி அமர்ந்து அந்த வீட்டுக்குடைய குரு பகவான் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்கின்றாருங்க. சனி பகவான் தொழில்காரகன், சனி பகவான் பத்தாம் அதிபதி ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு. அப்போது வேலை இல்லாதவர்களுக்கு இப்போ வேலை அப்படிங்கிறது கிடைச்சிரும் சீக்கிரமாகவே. இன்னும் ஓரிரு மாதங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு புது வேலை அப்படிங்கிறது கிடைத்து விடுங்க. அரசாங்கத்தில் உயர்ந்த பதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். நிறைய பேருக்கு இன்க்ரிமெண்ட் வராதவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது கிடைச்சிரும். ஏன்னா சனி பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதனால உயர் பதவி அப்படிங்கிறது தானாக தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு. வெளிநாடு வாய்ப்புகளும் இனிமேல் தேடி வருங்க. உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய வழக்கு, எவ்வளோ பெரிய சிக்கல், உடல் ரீதியாக எவ்வளோ பிரச்சனை, இது எல்லாம் தீர்க்க முடியாத வியாதியாக இருந்தாலும் எல்லாமே தீர்ந்திடும் இனி ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் சனி பகவான் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறாரு. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறாருங்க சனி பகவான். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே முழுவதுமாக விலகிவிடுங்க. வாழ்க்கையில் இனிமே உயர்வு தாங்க. வாழ்க்கையில் இனிமேல் வளர்ச்சிக்கு குறைவு அப்படிங்கிறது இருக்காது ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு. நீங்கள் எதிர்பார்த்த எல்லாமே இனிமேல் நடக்கப் போகின்றது ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு. உங்களுடைய ஆசைகள் எல்லாம் பூர்த்தியாக போகின்றது ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு. சனி பகவான் லாபஸ்தானத்தில் தற்போது சஞ்சாரம் செய்வது அவ்வளவு சிறப்புங்க. அப்போது அவரவர் செய்கின்ற தொழில் மூலமாக அபார வளர்ச்சி உண்டு. ஒரு சிலருக்கு சொந்த தொழில் செய்வதற்கு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கின்றது. இனிமேல் சொந்த தொழிலில் நீங்கள் பிரகாசிக்க முடியுங்க. வியாபாரத்தில் இனிமேல் வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. வண்டி வாகனம் வச்சிருக்கக்கூடியவங்களுக்கு இரும் இரும்பு எந்திரம் சம்பந்தமாக தொழில் செய்கிற எல்லாருக்குமே இப்போ அதிர்ஷ்டங்க. மக்கள் தொடர்பு தொழில் செய்யக்கூடிய எல்லாருக்குமே நிறைய அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதனால் சனி பகவான் மீண்டும் உங்களுக்கு அதே பதினோராம் இடத்துக்கு வருவதற்கு இன்னும் முப்பது வருடம் ஆகுங்க. நீங்கள் நினச்சது எல்லாமே இனிமேல் நடக்கப் போகின்றது ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு. பதினோராம் இடத்துல சனி அமர்ந்து உங்களுக்கு வாரி வழங்க இருக்கின்றாருங்க. அந்த அளவுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல சனி பகவான் இருப்பது அப்படிங்கிறது சிறப்புங்க. அதே போல் குரு பகவான் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து குரு பகவான் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்கின்றாருங்க. இந்த குரு என்னைக்கு ராசிக்குள்ளே வந்தாரோ அன்னையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் ரிஷப ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைங்கிறது இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக நிறைய பிரச்சனையை பார்த்துருப்பீங்க ரிஷபம் ராசிக்காரர்கள். தேவையில்லாத அவமானம் அப்படிங்கிறது வந்திருக்கும். நிறைய பேருக்கு விபத்துங்கிறது ஏற்பட்டிருந்திருக்கலாம். நிறைய பேருக்கு உடம்புல ப்ரெஷர் ஏறி இருக்குங்க.
அதே போல் வழக்குகள் அப்படிங்கிறது நிறைய வந்திருக்கும் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு. பண இழப்பு அப்படிங்கிறது வந்திருக்கும், வேலை இழப்பு அப்படிங்கிறது வந்திருக்கும் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இந்த கடைசி ஒரு ரெண்டரை வருஷத்தில். ஏன்னா ஜென்மராமன் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும் ராமபிரானுக்கு ராசிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா குரு வந்தபோது தான் சீதையை பிரிஞ்சாராம். அப்போது அவமானம், தோல்விகள், எங்கே போனாலும் ஒரு தடை, எங்கே போனாலும் ஒரு தாமதம், எங்கே போனாலும் இழுப்பறி, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க ஒரு வருட காலமாக. இப்போது சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு வந்திருக்கிறாங்க. குரு பகவான் உங்களுக்கு மே மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. அப்போது குரு பகவானும் தனக்கே உரித்தான ஒரு இடத்துல மறை அமர இருக்கின்றாருங்க. குரு பகவான் கோச்சாரத்தில் ராசிக்கு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று சஞ்சாரம் செய்யும்போது அதிர்ஷ்டத்தை வாரி வழங்குவாருங்க. இந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு போன பிறகு பார்த்தீங்க அப்படின்னா குரு எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல உள்ள குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய சுபகிரகம் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான். குரு பகவான் இரண்டாம் இடத்துல அமர்வது நீண்ட காலமாக கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக குடும்பம் அமையாதவர்களுக்கு கூட குடும்பம் அமையக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறத கொடுக்கும். ஏன்னா குரு பகவான் எங்கே போனாலும் எங்கே போனாலும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத கொடுப்பாரு. அதே போல் குடும்பத்தில் புது நபர் சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படுங்க. குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இருக்கும் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு நல்ல பணப்புழக்கம் அப்படிங்கிறது இருக்கும். பணம் கட்டுக்கட்டாக பார்க்க முடியும். ரெண்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தில், ஏன்னா அவர் எட்டாம் அதிபதி, ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு எட்டாம் அதிபதி. அப்போ எதிர்பாராத பண வரவுங்கிறத கொடுப்பாருங்க. திடீர் பண வரவு அப்படிங்கிறத கொடுக்கும் ரெண்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தில். மேலும் லாபாதிபதி அவருங்க. அப்போது லாபாதிபதி ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்கும், பேச்சாற்றல் அப்படிங்கிறது அதிகரிக்கும். சில காரியங்களை பேசி தீர்க்க முடியும். ஸோ தீர்க்க முடியாத எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் பேசுனா அந்த காரியம் பார்த்தீங்கன்னா வெற்றியை போய் முடியும். மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு ஒரு வருஷத்துக்குள்ளே உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். அண்ட் then உங்களுடைய பேச்சுக்கு கேட்க நிறைய பேர் பார்த்துருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி உங்கள் உங்கள் ஜனன காலகட்டத்தில் குரு ரெண்டாம் இடத்தை சஞ்சாரம் செய்யும்போது நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும், நல்ல மாற்றங்களை கொடுக்கும், வாழ்க்கை உயர்வை கொடுக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர முடியும். வராத பணம் எல்லாமே வந்து சேருங்க மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்களை கொடுக்க இருக்கின்றாருங்க. குரு பகவான் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கை மேலே பணம் அப்படிங்கிறது கிடைக்குங்க. குரு பகவானும் அள்ளி கொடுப்பார். ஏன்னா சனி பகவானும் தற்போது சாதகமான இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். மே பதினான்காம் தேதிக்கு பிறகு குரு பகவான் ஒரு யோகமான இடத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கின்றாருங்க. இது எல்லாம் ஒரு பெரிய அதிர்ஷ்டம் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு. ஒரு பெரிய கொடுப்பனை, வாழ்க்கையில் ஒரு உயர்வு அப்படிங்கிறது உண்டு ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு. இதெல்லாம் நீங்கள் செஞ்ச புண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சொல்லலாம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தை சனி சஞ்சாரம் செய்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அதே மாதிரி ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நிரந்தர பதவி அப்படிங்கிறது கொடுக்கும். வா வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய ஒரு யோகம் வந்துவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூனுக்குள்ளே ரிஷபம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டு. ரிஷப ராசிக்காரர்களுடைய வளர்ச்சியை இனி யாராலும் தடுக்க முடியாது. ஏன்னா சனி பகவான் பதினோராம் இடத்தை சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டம் அத்தனை காலகட்டமுமே அதிர்ஷ்டமான காலகட்டம்.
வாழ்க்கையில் நீங்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு உண்டுங்க. உங்களுடைய உயர்வுக்கு உத்தரவாதம் அப்படிங்கிறது கொடுக்கலாம் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு. எதை தொட்டாலும் பொன்னாக கிடைக்கும் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூனுக்கு அப்புறம் தான் தெரியுது உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கும். இந்த சனி பகவான் வந்துட்டு எவ்வளவு கொடுக்கணுமோ அவ்வளவும் உங்களுக்கு கொடுத்துருவார். உங்கள் முயற்சிக்கு தக்கவாறு, உங்கள் உழைப்புக்கு தக்கவாறு உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்போ வாழ்க்கையில் உயர்வு அப்படிங்கிறது இந்த ஒரு காலம் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு ஒரு கொடுப்பனையான ஒரு காலம். எங்கு சென்றாலும் ஒரு மதிப்பு மரியாதை, எங்கு சென்றாலும் ஒரு அதிர்ஷ்டம், அதே போல் பணப்புழக்கம், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பார்க்க போகிறீங்க ரிஷபம் ராசிக்காரர்கள். ரிஷபம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இனிமேல் வந்துட்டு கஷ்டம் அப்படிங்கிறதே வராதுங்க. எல்லா சிரமத்திலிருந்து வெளியில் வந்துடுவீங்க ரிஷபம் ராசிக்காரர்கள். கடன் பிரச்சனையாக இருந்தாலும், நோய் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும், வழக்கு சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைத்து விடுங்க. ஏன்னா பதினோராம் இடம் அப்படிங்கிறது நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துல சனி பகவான், யோகாதிபதி சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. எல்லா கஷ்டத்துக்கும் தீர்வு கிடைக்கும் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூனுக்குள்ளே. அப்போது ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இது போன்ற ஒரு அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறது கிடைக்கணும் அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இந்த வாய்ப்புகள் மீண்டும் உங்களுக்கு வருவதற்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடங்கள் ஆகும். அப்போ இந்த வாய்ப்பை தவற விடாதீர்கள் ரிஷபம் ராசிக்காரர்கள். இந்த பதினோராம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்வாருங்க. நீங்கள் நினைத்தது எல்லாமே நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்போ ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு காலம் பொற்காலமாக அமையும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ராகு பத்தாம் இடத்துக்கு போகிறாரு. ராகு பத்தாம் இடத்துக்கு போனால் ராகு பிரம்மாண்ட கிரகம் ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையை கொடுப்பாருங்க, மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுப்பார். அதே போல் கேது பகவான் நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்திக்கணுங்க. ஒரு வண்டி வாகனம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன செலவுகள் அப்படிங்கிறது கொடுக்கும், அவ்வளவுதான். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு குருவும் சனி போட்டி போட்டுட்டு உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறத கொடுப்பாங்க. அதாவது இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பில் சனி பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு சஞ்சாரம் செய்வதனால இனிமேல் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறத யாராலும் தடுக்க முடியாது.